Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை ரோமர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார்? யார் என்னை விடுதலையாக்குவார்? விடுதலைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு உங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தருக்காக விடுதலைக்காக நீங்க ஜெபித்திருக்கலாம். அந்த ஜெபம் இன்னும் பதில் வரவில்லை என்று கவலைப்படாத, விடாமல் ஜெபியுங்க, கண்ணீரோடு ஜெபியுங்க. அது எப்படியாப்பட்ட பாவமா இருந்தாலும் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்க இயேசுவால தான் முடியும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நிறைய பேர் எப்படி இருக்கிறாங்கனாக்கா, காலையில எழுந்த உடனே இன்றைக்கு அந்த பாவத்துக்கு நான் போகக்கூடாது, இந்த குடிக்கு நான் போகக்கூடாது, அந்த ஸ்தலத்துக்கு போய் நான் உக்காரக்கூடாது என்று காலையில எழுந்த உடனே அவங்களுடைய சிந்தனையில இருக்கும். கொஞ்சம் பேருடைய வாழ்க்கையில நான் பார்த்து இருக்கிறேன். ஆனா மாலை நேரம் வந்த உடனே அவங்களுக்கு அறியாத அவங்களுக்குள்ள அந்த சாத்தானுடைய கிரியை அந்த இடத்துக்கு கொண்டு போக கொண்டிருக்கிறது. அந்த பாவத்துக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறாங்க. அந்த பாவ அடிமையிலிருந்து விடுதலை வேண்டும் என்று நீங்க வாஞ்சிக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த வார்த்தையை விசுவாசிங்க. ஆண்டவரே, எனக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே, என்னுடைய போதையிலிருந்து, என்னுடைய பாவத்திலிருந்து, என் குடும்பத்தில் எனக்கு சமாதானம் இல்லை, இரவுல நல்லா தூக்கம் இல்லை, குடித்தால் தான் ஆண்டவரே இரவுல நல்லா தூக்கம், குடிக்கவில்லை என்றால் எனக்கு தூக்கம் இல்லை இல்லை என்று நிறைய பேருடைய கதறுதல் இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கிறது. அதன் மூலியமா குடும்பத்துல கடன் பிரச்சனை, கடன் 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 வாங்கி கொண்டிருக்கிறாங்க. அதன் மூலியமா உங்க குடும்பத்துல தரித்திரம், தேவனுடைய ஆசீர்வாதம் எதுக்காக இல்லை? தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க தேவ சமூகத்துல வந்து, கர்த்தாவே நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவர், என்னுடைய கணவருக்காக நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய என்னுடைய பையனுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவர் என்று நீங்க ஜெபிக்கும் போது கண்டிப்பாக என் தேவன் உன் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து உன் கணவருக்கு உன் பிள்ளைகளுக்கு கர்த்தர் விடுதலை கொடுக்க அவரால் தான் முடியும். யாருன்னா ஒருத்தர்னா குடும்பத்துல ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். சில குடும்பங்களை யாருமே இருக்க மாட்டாங்க ஜெபிக்கிறவங்க. அப்படியேப்பட்டவங்க யார் ஜெபிக்குவாங்க சொல்லுங்க? நம்ம தான் ஜெபிக்கணும். ரட்சிப்புக்குள்ள நம்ம தான் தேவனுடைய வார்த்தை சொல்லி கொண்டு வர வேண்டும். இயேசு அவங்களுக்காகவும் ரத்தம் சிந்திருக்கிறார் என்று நம்ம நினைக்க வேண்டும். இந்த வார்த்தை மூலியமா ஆண்டவர் உங்களோட பேசினார் என்று விசுவாசிங்க. விடுதலைக்காக இந்த தேசத்தினுடைய வாலிப பிள்ளைங்களுக்காக ஜெபியுங்க. எங்கெங்கே பாவத்துல அடிமையில இருக்கிறாங்க அவங்களுக்காக ஜெபியுங்க. கண்டிப்பாக என் தேவன் நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுத்து விடுதலை கொடுக்க அவரால் தான் முடியும். வார்த்தை விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், ஆமென்.